இன்று காலை முதல் அருமையான இயற்றமிழ் மற்றும் இசைத்தமிழ் நிகழ்ச்சிகளை ரசிச்சாச்சு. அப்புறம் என்னங்க மீதி இருக்கு? நாடகத்தமிழ் தான். இங்க ஒருத்தருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மெய் மறந்து எப்ப பார் பாடிக்கிட்டே இருக்காருங்க. அது என்னன்னு பார்த்துருவோம்.
Hello
நியூஜெர்சி தமிழ் பேரவையின் சுவை நாடக குழு வழங்கும் பாட்டும் நானே பாவமும் நாங்களே ஒரு நகைச்சுவை நாடகம் இதோ உங்களுக்காக.
hello, volume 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 குறைங்க. இதோடைய வால்யூம் சிக்ஸ் சிக்ஸ் குறைங்க, சிக்ஸ் குறைங்க. Hello hello hello, check check check, hello.
N J tape comedy Creations வழங்கும் பாட்டும் நானே பாவமும் நாங்களே இதுல நடிக்க போறவங்க வந்து உதய், கலா, பிரமீளா, சதீஷ், தனா.
கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம். Check check check.
சனிக்கிழமை இரவு, இடம் பாரி வீடு. கேரக்டர்ஸ் விமலா, பாரி, ரவி. பார்ப்போமா?
டேய் ரவி, எங்கடா கிளம்பிட்ட காலையிலேருந்து?
அது ஒன்றும் இல்லைக்கா, இங்கே பக்கத்தில் புதுசாக கோவில் திறந்துருக்காங்க, அது வரைக்கும் போகலான்ட்டு.
ஆஹா, ஏண்டா பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா உனக்கு?
அது இல்லைக்கா, கோவில் பக்கத்தில் ஒரு கடை திறந்துருக்காங்க.
ஓஹோஹோ, கடை என்ன பேரா?
கடை பேர் பிரியா. சே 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 இல்லை இல்லை இல்லை, நியூ மூன் ஸ்டோர்.
மாட்டினேன் மாட்டினேன். பிரியாவை பார்க்க போறேன்னு சொல்ல வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு இப்படி வழியறது?
அது இல்லைக்கா, அது வந்து வந்து
போட போட, என் தம்பியா நீ ரொம்ப தான் வழியிற.
ஆ நீ மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி பாரி மாமாக்கு வழியில்.
என்ன சத்தம் இந்த நேரம்? ரவியின் குரலா, விமலா ஒலியா?
ஆஹா ஆஹா, சனிக்கிழமையா இன்னைக்கு மாட்டிக்கிட்டான்டா.
ஆமாம், என்ன பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா?
ம் ம் பறந்தது போகும். ரவி, நீ எங்கேயோ போனோன்னு சொன்னியே, நம்ம போகலாம்.
பிரியா உன் பிரியா பிரியா.
ஓஹோ, உங்களுக்கு இந்த பிரியா கதை தெரியுமா? சரி ரவி, எப்போ நீங்க பிரியாவை எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட போற?
நான் சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டு வரேன்க்கா, அதுக்கு முன்னாடி நான் இங்கிருந்து கிளம்பிடுறேன்.
ஆ நான் எப்படி அப்படி போய் இந்த
இரு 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 இரு, எங்க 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 என்னை விட்டு ஓடி போக முடியுமா விமலா?
முடியாதே முடியாதே
முடியுமா? எங்கேயும் போக முடியாது தெரியுமா தெரியுமா?
தெரியாதே, கஷ்டமே. சரி, உங்களுக்கு என்னதான் வேணும் இப்போ?
கொஞ்சம் மாவாட்ட வருவாளா, நாளை பிரேக்ஃபாஸ்ட் தருவாளா?
ஏன் கொஞ்சம் இட்லி சட்னி போடட்டுமா, இல்ல கீ தோசையா வாத்து கொடுக்கட்டுமா? உங்களுக்கு இன்னைக்கு எதுவும் கிடையாது, வெறும் உப்புமா தான். போங்க.
கொஞ்சம் பொறு கத ஒலி கேட்கிறதே.
பாருங்கப்பா, சும்மா பாடிக்கிட்டு கதவு யாரோ தட்டுறாங்க, போய் கதவு திறக்க மாட்டேங்க. ச்சே, யாருப்பா நீங்க?
நம்ம கண்ணு சௌக்கியமா?
ஆ
ஓ ஆமாம்மா கண்ணே, சௌக்கியம்தான்.
நான் பாட்டாவே படிச்சுட்டியா கண்ணு? ஏ, இங்க ரவின்னு ஒருத்தன் இருக்கான், அவனை பார்க்க தான் வந்திருக்கேன். ஆனா நீ பாட்டா படிக்கிறல்ல, ஒரு மானே தேனே பொன்மானே அதெல்லாம் போட்டுக்கணும், சரியா?
அதுக்கு என்ன இப்ப பாரு, கண்மணி அன்போடு யாரோ ஒருத்தன் இங்க வந்தானே, அவன் கைலி கட்டத்தான் பார்க்க முடியலையே, அவன் பெயரு என்னான் தான் கொஞ்சம் தெரியலையே.
ஓ, என் பேரை கெடுக்கணியாப்பா, கொஞ்சம் தெளிவா கேள. என் பேர் என்ன தெரியுமா? சிங்கிள் டேக்கு சிங்காரம்.
ஐயோ என்னய்யா அது என்னங்க பேரு சிங்கிள் சிங்காரம்?
ஆமா,
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித பெயரே அல்ல,
அல்ல அல்ல அல்ல,
அதையும் தாண்டி கடினமானது.
கடினமானது கடினமானது.
ஷோக்கா பாடுறீங்கப்பா ரெண்டு பேரும். ஒரு நல்ல ஒரு பாட்டு அவுத்து விடுங்களேன், கேட்டுக்கிறோம் நாங்களும்.
அதுக்கு என்னதோ புடிச்சுக்கோ. மழை திறந்து தாவும் நதி அலைதான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் தான் இசை கலைஞன். போதுமா?
நல்லா கூவுறப்பா, நானும் ஒரு பாட்டு கூவிக்கிட்டுமா? ஆசையா இருக்குது.
சிங்காரம் கூவு, சிங்காரம் கூவு.
ஐயோ ஐயோ
வானிலே மூனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி கூவலாமா?
கூவு. ஐயோ சரவணா, இங்க ஒரு கொடுமை ஆடுதுன்னு டபுள் கொடுமையா இன்னொன்னு வந்து சேர்ந்துருக்கு.
இருமா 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 இருமா. மூணிலா மூணிலா தெரியலையா உனக்கு?
ஐயோ இன்னுமா?
மூணிலா தெரியலையாமா?
சார் சார் சார்
மூணிலா ஆ, இங்கிலீஷ் பீஸ் தெரியுது அவனுக்கு.
நீ சொல்லுப்பா, மூணுனா என்னன்னு சொல்லுப்பா உங்களுக்கு கொஞ்சம்.
இங்கிலீஷ் பீஸ், இங்கிலீஷ் பீஸ்ல மூணுனா நிலா.
இங்கிலீஷா? அட கடவுளே, இவனை எங்க கொண்டு போய் வைக்க?
சரி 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 சரி, இருங்க இருங்க. நீங்க இங்க பேரவை பாடகர் போட்டியெல்லாம் இருந்தது, கலந்துக்கினியா?
எங்க பாடறியே படிப்பறியே போட்டியெல்லாம் நான் அறியே, கூகுள் ஃபார்மும் தானும் நான் அறியே. வேற என்ன செய்யறது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அப்புறம் முடிஞ்சிச்சுங்களா? சரிம்மா, இப்ப கொடுமை ஆடுன்னீங்களே, சொல்லுங்க.
என்னது?
ஏதோ கொடுமை கொடுமைன்னுட்டு இருந்தீங்களே, என்ன கொடுமை அது?
என்ன மட்டும்தான் கொடுமை கொடுமைனா இதை பாருங்க,
அட சரவணா, இது என்ன கொடுமை? ஒரு கொடுமை இங்க இருக்க, இரண்டாவது கொடுமை அங்கேருந்து வந்து இருக்க, எனக்கு தாங்க முடியலையா?
அதெல்லாம் கண்டுக்க.
அண்ணே சிங்காரண்ணே, நீயா?
பிரியா கண்ணு நீயா?
நீங்களா?
ஆ ஆ நீயா?
பிரியா கண்ணு நீயா?
நீ எப்படி ரவி கூட?
அண்ணே நீங்களா?
ஏன் இவங்க எல்லாம் இப்படி ஃப்ரீஸ் ஆயிட்டாங்கன்னு யோசிக்கிறீங்களா?
எல்லாரும் ஃப்ரீஸ் ஆனாலும்
இவங்களுக்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. அதை சொல்ற வரைக்கும் ஃப்ரீஸ் செய்ய சொல்லிட்டாரு நம்ம டைரக்டர்.
ஒரு கதையை இப்போ சொல்லிடுவோம். கதை கேளு கதை கேளு சுவையான கதை கேளு, பாட்டோட சிரிச்சிட்டு சுவையான கதை கேளு, விமலா ரவி பாரி கதையை நல்லா கேளு, கதை கேளு கதை கேளு பாட்டு வர கதை கேளு.
எங்க பாட்டுல சண்டை இருக்குது, இப்ப கொஞ்சம் கை கலப்பு வரும், நகைச்சுவை இருக்குது. ஆனா இதுல டான்ஸ் இல்லைன்னு யாரும் கேட்கக்கூடாது பாத்தீங்களா? அதனால டான்ஸ் பண்றதுக்காக அபிநய சுந்தரி பின்னல் வராங்க. இப்ப
வாமா பின்னல்.
பாரிசா, நீங்க ஃப்ரீஸ் ஆகலைன்னா இந்த டிராமால இருந்தே நீங்க கட்டு.
பின்னல் ரொம்ப சுத்தாதமா, இன்னும் எங்களுக்கு ஆடியோ வர.
இப்போ
சரி சரி, நான் ஃப்ரீஸ் ஆயிடுறேன்.
யோசிக்கிறீங்களா? இவங்களுக்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. அதை சொல்ற வரைக்கும் ஃப்ரீ செய்ய சொல்லிட்டாரு நம்ம டைரக்டர்.
நாங்கள் ஃப்ரீஸ் ஆயிட்டோம். அடுத்தது வந்ததுன்னா நம்ம அபிநய சுந்தரி.
நேர்களே, இந்த நாடகத்தில் நகைச்சுவை இருக்கு இருக்குன்னு நம்புறோம். சண்டை கைகலப்பு இருக்கு. பாட்டுன்னு பேர்ல ஒருத்தர் பாடிக்கிட்டே இருக்காரு.
நாடகத்துல டான்ஸ் இல்லைன்னு நீங்க யாரும் கேட்கக்கூடாது இல்லையா? அதுக்காக எங்கள் அபிநய சுந்தரி பின்னல் வந்திருக்காங்க. வாமா பின்னல் வா. நம்ம பின்னல் எங்க ஃப்ளாஷ்பேக் கதைக்கு அபிநயம் செய்வாங்க. சிங்காரம் பானுவின் அண்ணன். பானுவும் ரவியும் ஒரே கம்பெனியில் வேலை செய்தார்கள். பானுவிடம் யாரோ ஒருத்தர் லெட்டர் கொடுக்க அது ரவி கொடுத்தான் என்று நினைத்து பானு அவள் அண்ணன் சிங்காரத்திடம் போய் சொல்ல, சிங்காரம் ரவியை அடிக்க ஆட்களோடு வந்தான். ஓடி ஒளிந்த ரவி அந்த கம்பெனியிலிருந்து மாறி வேறு கம்பெனி சேர்ந்து விட்டான். அந்த நாள் முதல் சிங்காரம் ரவியை தேடி வருகிறான். ரவியும் ஒளிந்து வருகிறான். பிரியாவும் விமலாவும் இரண்டு நாள் முன் ஒரு ஆக்சிடென்ட். பிரியா பைக்கில் விமலா அடிபட இருவருக்கும் பெரிய சண்டை. பிரியா விமலா மேல் தப்பு என்றும் விமலா பிரியா மேல் தப்பென்றும் சண்டை. பிரியாவின் பைக் கீழே விழுந்து டேமேஜ் ஆகி பிரியாவிற்கு இன்னும் கடுப்பு. சிங்காரத்தின் தங்கை பானுவும் பிரியாவும் தோழிகள். சரிம்மா பின்னல், கதை முடிஞ்சிருச்சு, போயிட்டு வாமா பின்னல், போயிட்டு வா.
நாங்க தான் ஃப்ரீஸ் ஆயிட்டோம், நீங்க கை தட்டுங்களேன்.
ஐயோ சிங்காரண்ணே, உன் தங்கச்சிக்கு நான் லெட்டர் கொடுக்கலண்ணே, அதுக்காக அடிக்கிறதுக்கு வீடு தேடி வந்துருவியா நீ?
நீங்க பானுக்கு லெட்டர் கொடுத்தீங்க? எப்ப கொடுத்தீங்க? எது கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க?
டேய், யாருக்குடா நீ லெட்டர் கொடுத்த?
ஐயோ
வாழ வைக்கும் காதலுக்கு ஜே,
ஐயோ
அடிக்க போகும் கைக்கும் ஜே.
சிங்காரண்ணே, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலானே, அடிக்கிற அளவுக்கு இங்க சீன் இல்லைண்ணே.
ரவி, உண்மையை சொல்லுங்க, நீங்க தானே லெட்டர் கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க? எதுக்கு கொடுத்தீங்க? எப்ப கொடுத்தீங்க?
ஐயோ
டேய், மரியாதையா சொல்லிட்டா, எவ்வளோ பேருக்குடா நீ லெட்டர் கொடுத்துருக்க?
ஐயோ, இவங்க ரெண்டு பேருக்கு பதில் சொல்றதுக்கு இவர்கிட்ட அடியே வாங்கிடலாம் போல இருக்கே. உங்க எல்லாருக்கும் ஒரே பதில், யாருக்கும் லெட்டர் கொடுக்கல.
என்னது, யாருக்கும் லெட்டர் கொடுக்கலையா? அப்ப எனக்கு கொடுத்த லெட்டர் யார் எழுதுனது?
ஐயோ அது வேற இது வேறம்மா.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டுல எங்க வீட்டுல.
மாமா ப்ளீஸ் மாமா.
அதான் என்ன அடக்கிட்டானே, நீ யாவது பேசு விமலா.
என்னத்த பேசுறது? சரிடா, உனக்கு ஒன்று, நீங்க வேற இருங்க, அதை தான் சொல்ல வந்துருக்கு.
அடிக்கிறது பற்றி கேளு. பைக் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு சொன்னியே.
அதுக்குள்ள என்ன
அதை விட்டு
சரி சரி சரி, நான் வெயிட் பண்ணுறேன்.
அவசரம் உங்களுக்கு? ஏண்டா உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்
ரெண்டு நாள் முன்னாடி பைக் இடிச்சான்னு சொன்னானே, ஏதோ தே இதுதான்.
யாரு, பிரியாவா?
ஆமா, ஞாபகம் இருக்கா? நீ கூட அவங்க குடும்பத்தை திட்டினியே.
என்னது, என்னோட ஃபேமிலிய நீங்க திட்டினீங்களா? ஏன் திட்டினீங்க?
ஐயோ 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 பாபா, ஏதாவது ஒன்று வச்சிருப்பியே, எடுத்து விடு.
எதுக்கு திட்டினீங்க? எப்ப திட்டினீங்க?
அதுக்கு என்ன மச்சான், உன்னைய வச்சு எல்லாரும் இப்படி பண்றாங்களே மச்சான் பண்றாங்களே, என்ன நினைச்சி நானும் சிரிச்சேன் மச்சானே மச்சானே.
அக்கா ஏக்கா,
நாங்கள் எவ்வளோ சீன் போட்டாலும் வர மாட்டீங்களாக்கா?
இருடா, யாரோ லெட்டர் போட்டிருக்கா, நான் ஒரு நிமிஷம் படிச்சிட்டு இருக்கேன்.
இல்லக்கா அந்த காசு.
ஆ இந்த மொபைலை ஃபோனை நோண்டிகிட்டே இருக்காத, வந்து என்னன்னு கேளு.
சரி சரி சரி, நீ இந்த துட்டை ஒன்று கேட்டியோனோ, எனக்கு ஒரு ஒரு கேள்வி.
ஆமா.
நீ இதுக்கு தான் நீ கேட்டியா?
ஐயோ அது அது வந்துக்கா, அது அது வந்து வேற.
ரவி, வேற யாருக்காவது லெட்டர் கொடுத்து அதுக்கு அடி வாங்க வந்திருக்கீங்களா நீங்க?
ஐயோ அச்சோ, இவங்கெல்லாம் படுத்துறாங்களே. மாமா கண்டினியூ கண்டினியூ.
உங்குத்தமா ஏங்குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல, வேற என்ன சொல்ல மச்சான்?
அந்த குத்தெல்லாம் விடு. அந்த அம்மா வந்து இந்த அம்மா கிட்ட திட்டணும் இவங்க.
என்னத்த திட்டுறது? டேய், நான் அப்பவே சொன்னேன்ல, நீ எதுக்கு போய் இவகிட்ட காசு, நீ தான் நல்லா சம்பாதிக்கிறியோனோ, எதுக்கு என்கிட்ட வந்து காசு கேட்ட?
ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், அங்க உன் ஆபீஸே இல்லையே, அங்கேயா நீ போன? நீ போய் ஏன் அவ பைக்ல இடிச்ச?
அது அது அந்த இது இந்த அது
விமலா நீமா எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும்.
ஆ
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாம்.
Stop it. இது ஒரு காமெடி டிராமான்னு சொன்னாங்க, ஒரே சீரியஸா போயிட்டு இருக்குது.
இருமா இருமா இருமா, இந்தாயா உன் பர்ஸ் வச்சுக்கோ.
சிங்கார அண்ணே, இது எப்படி உங்ககிட்ட வந்தது?
ஆமா, கை முளைச்சு கால் முளைச்சு வந்ததாக்கும். ரெண்டு நாள் முன்னாடி என்ன பண்ண நீ? போய் அந்த டிஸ்கோ டிஸ்கோ ஆடினியா இல்லையா? ஆடும்போது உன் பர்ஸ் கீழே வந்துச்சு. நான் பர்ஸ் கீழே வந்துச்சு, உன்னை அடிக்க வந்தேன், உன் பர்ஸ் அடிச்சுட்டு வந்துட்டேன். அதான் ரெண்டு நாளா ஒரே பீலிங்ப்பா, ஒரே பீலிங்கா இருந்தது. சரி அதான் அதுல அட்ரஸ் இருந்தது, குடுக்கலான்னு வந்தேன், திரும்ப கொடுத்துரு, என் பர்ஸ் அது.
ரவி, கோயிலுக்கு வர சொன்னா ரெண்டு நாள் முன்னாடி நேரமே இல்லை, நான் ரொம்ப பிஸி. நீங்க இப்போ
ஆ எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் முதல்ல எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இப்போ தினமும் கோவில் கோவிலா என்னை கூப்பிட்றா, ஏன் இன்னைக்கு கூட கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டா. அதுலேருந்து தப்பிச்சுக்கலான்ட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட டிஸ்கோ போனேன். போன இடத்துல பர்ஸை விட்டுட்டேன். Debit card, credit card, cash எல்லாமே போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட காசு வாங்கிட்டு தப்பிச்சு ஓடி வந்தேன்.
நாளைக்கு காஃபி சாப்பிடலான்னு கூப்பிட்டா வேகமா போனா பைக் கை இடிச்சிட்டேன், காசை கொடுங்கன்றான். நான் என்ன பண்றது?
ரவி, கோயிலுக்கு வரும்போது பக்திமான் மாதிரி சாமி கும்பிடுறீங்க, ஆனா போற இடம் என்னமோ டிஸ்காத்தே டிஸ்காத்தே பப், என்னது இது?
ஏன் ஏன் பிரியா? மன்னிக்க வேண்டுகிறேன் பிரியா, மன்னிக்க வேண்டுகிறேன் ரவியை, மன்னிக்க வேண்டுகிறேன், ஒரே முறை மன்னிக்க வேண்டுகிறேன்.
அப்பா சாந்தி சாந்தி சாந்தி. மாமா உன்னால ஒரு டயலாக் கட்டு.
சரி சரி, நான் என்னோட சைட்லேருந்து உண்மையை சொல்லிடுறேன். இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் பழைய படம் போட்டு போட்டு அறுத்துட்டாரு. சரி போனா போகிறதே ஒரு புது படம் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மேட்னி ஷோன்ட்டு அன்னைக்கு கிளம்பினேன். அன்னைக்கு கரெக்டாக நான் பைக்கில் போகிறேன், த வந்து இடிச்சிட்டாங்க.
அக்கா, ஆண்டி, ப- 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 ஆ- ஆண்டி, அ- அ- அக்கா, சாரிக்கா, ரவி தான் ரொம்ப அவசரமா வான்னு சொன்னாரு,
ஆ என்னது? ஆ அப்படி ஆ ஆ
ஐயோ ஐயோ
அதான் வந்து வரும்போது ஸ்கூட்டர் உங்க மேல.
ஆ ஆ ஆ ஆ மறுபடியும் அது
அக்கா, அவ- ப- ஆண்டி, அ- அக்கா, சாரி ஆண்டி, சாரி அக்கா, சாரி அக்கா, சாரி அக்கா,
ஐயோ
அது அது
சாரி அக்கா, சாரி அக்கா.
சிங்காரண்ணே, நான் உன் தங்கச்சிக்கு லெட்டர்லாம் கொடுக்கலண்ணே. இது ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணனா நாம இன்னொரு டிராமா போடுற மாதிரி வரும். உனக்கு ஓகேவா?
பேர் ரொம்ப பேர் இல்ல, இதுக்கப்புறம் போட்டோம்னா கஷ்டமா இருக்கும். நம்ம இதோட மன்னிச்சிடுறேன் மன்னிச்சிடுறேன்.
ஆமா சிங்காரம், நம்ம நாடகம் முடிவுக்கு வந்துருச்சு. இன்னொரு பாட்டு அவுத்து விடலாமா?
ஐயோ மறுபடியுமா?
ஐயோ கடவுளே.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட
வேண்டாம்
ஏக்கா
வேண்டும்,
வேண்டாம்.
நைனா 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 ஒரு புச்சா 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 ஒரு பாட்டு அவுத்து விட்டு நைனா.
ஒரே ஊரிலே.
ஆ புச்சா
பாப்பா,
ஓ.
புச்சா, நான் புச்சா பாடுறேன்.
ஐயோ
என்னோட காலத்தில் இருந்த புது சாங் பாட போறேன்.
புது சாங்கா?
எங்க சீஃப் கெஸ்ட் இருக்காங்களா? கிளம்பிட்டாங்களா?
கிளம்பிட்டாங்க.
மக்களே நீங்க ஓடிடாதீங்க, ஒரே ஒரு லைன் தான் பாட போறேன். கண்ணோடு காண்பதெல்லாம் மக்களே உங்க எல்லோரும் சிரிக்கத்தானே, நீங்க எல்லோரும் சிரிக்கத்தானே. கமான்.
தக்கர தக்கர தக்க ஜும் தக்கர தக்கர தக்க ஜும் தக்கர தக்கர தக்க ஜும் தக்க ஜும் தக்கர தக்கர தக்க ஜும் தக்கர தக்கர தக்க ஜும் தக்கர தக்க தக்க ஜும் தக்க ஜும்.
டக்கு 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 தின் டக்கு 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 தின் டக்கு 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 தின் திரனா டக்கு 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 தின் டக்கு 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 தின் டக்கு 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 தின் திரனா.
நைனா ஸ்டார்ட் பண்ணும்போது போட சொன்ன நைனா, அதை ஸ்டார்ட் பண்ணும்போது போட சொன்ன நைனா அதை.
என்னங்க நாடகம் எப்படி இருந்தது? எல்லாருக்கும் நாடகம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
அந்த ட்ராமாவில் தியாவும் ஆக்ட் பண்ணாங்க. Diya, say hi to the crowd.